Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். காரணத்தோடு தான் இன்று இந்த அப்பா உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நேற்று இரவு உன் தூக்கம் கலைந்ததற்கான காரணமும் அங்கு நடந்த விஷயமும் என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, உன் வீட்டிற்குள் என்ன பிரச்சனை நடந்தது, அங்கு ஒரு சத்தம் கேட்டு நீ கண் விழித்ததற்கு என்ன காரணம், இது என்னவாக மாறப்போகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதில் உன் எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதனையெல்லாம் உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் இனி எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்களை கடந்து அத்தனையும் நன்மைகளை தேடி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த அப்பாவுக்கு இருக்கிறது. கஷ்டங்களை கலந்து கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கஷ்டங்களை கலந்து உனக்கு நான் ஒரு நன்மையை கொடுத்தால்தான் அது உனக்கு நினைவில் இருக்கும். அது உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருவதை எல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம் அந்த வாழ்க்கையில் இருந்தால் மட்டும்தான் அது உனக்கு கொடுத்து நல்லது என்னவென்று உனக்கு புரிய வரும். இல்லாத பட்சத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு புரியாமல் போய்விடும் அல்லவா? இந்த நேரம் இந்த அப்பா உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது இனிமேல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை அத்தனையுமே உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். காரணத்தோடு உன் வாழ்க்கை நடந்து கொள்கின்ற விஷயங்கள் பல, காரணமில்லாமல் உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்கள் பல. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதத்தில் உன்னை மிகுதியான அளவில் துன்பங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் சாயப்பா அந்த இடத்தில்தான் இருக்கின்றேன், இதிலிருந்து என் குழந்தை என்ன கற்றுக்கொள்கிறாய் என்பதனையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சரி, ஏதோ ஒன்று சாயப்பா நமக்கு சோதனையை கொடுக்காமல் எந்த நன்மையும் தரப்போவது கிடையாது என்பதனை என் குழந்தை உணர்ந்து கொண்டாய் அல்லவா? நேற்று இரவு நீ உறங்கிக் கொண்டிருந்த பொழுது சற்றென்று நீ கண் விழித்தது உனக்கு நினைவில் இருக்கிறதா? நீ கண் விழித்ததோடு மட்டுமல்லாமல் சில நேரம் உறக்கமில்லாமல் அதன் பிறகு நீ தவிர்க்கவும் செய்தாய். என் குழந்தையே, அப்படி நீ இருந்த நேரம் உன் வீட்டில் நடந்த விஷயம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? எதற்காக விழிப்பு வந்தது, உன் வீட்டில் என்ன நடமாடியது, இது நடமாடியது உனக்கு நல்லது கெட்டதா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயம் ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. யாரும் எளிதில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமும் அல்ல. உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் இத்தனை காலம் நடத்தி முடித்திருக்கின்ற இந்த ஒரு விஷயம், இத்தனை நாளும் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், அதை எளிதாக நினைத்து கடந்து விடாதே. நேற்று இரவானது இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டிய இரவாக இருந்திருக்கிறது. உனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொண்டு கொடுக்கக்கூடிய இரவாக இருந்திருக்கிறது. என்னால் உனக்கு இந்த சாயப்பா ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வரும்பொழுது அதனை நீ எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு கேட்கின்றாயோ, எந்த அளவிற்கு நல்ல சிந்தனைகளோடு கேட்கின்றாயோ, அந்த அளவிற்கு அது உன் வாழ்க்கையில் மிகுதியான பலன்களை கொடுக்கும் என்பதுதானே உண்மை. உறங்கிக் கொண்டிருக்கின்ற நமக்கு ஒரு விழிப்பு தட்டுகிறது, அதுவும் ஒரு பதற்றத்தோடு ஒரு விழிப்பு வருகிறது. அந்த நேரம் நம்மை சுற்றி ஏதோ ஒன்று நமக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். நிச்சயமாக அதை நாம் என்னவென்று சற்று யோசிக்க வேண்டும். எல்லாவற்றையும் கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டோமானால், எல்லா விஷயங்களையும் ஒன்றும் தெரியாதது போல நாம் நின்று கொண்டிருந்தோமானால் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை தெய்வம் நமக்கு உணர்த்தியும் அதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்று அர்த்தம். அதன் பிறகு தெய்வம் உன்னை தேடி வருவது என்பது என்ன சாதாரணமான காரியமா? அது நடக்காமல் கூட போகலாம். தெய்வம் உன் வாழ்க்கையில் வராமலேயே போய் விடலாம். தெய்வத்தின் அன்பு கிடைக்கும் பொழுது அந்த அன்பை உதாசீனம் செய்துவிடக்கூடாது. யதார்த்தத்திற்கு எத்தனை சக்திகள் நடமாடினாலும் அந்த இடத்தில் தெய்வ சக்தி உனக்கு நிச்சயமாக துணை நிற்கும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும்பொழுது தெய்வம் உன்னை நற்றாற்றில் விட்டுவிடுமா? நேற்று இரவு உன்னுடைய இல்லத்தில் நடந்துவிட்ட விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம். நீ உறங்கிக் கொண்டிருந்த நேரம் சற்றென்று கண் விழிக்கும் போது உனக்கு தோன்றியது ஏதோ ஒரு சத்தம் நமக்கு கேட்கிறது என்று. ஆனால் அதை முழுமையாக உன்னால் உணர முடியவில்லை. ஏனென்றால் தூக்க கலக்கம் உனக்குள் இருந்து அதை உன்னை உணர வைக்கவில்லை. ஆனால் உன் அப்பா சொல்வது போல உனக்கு இப்படி ஒரு சத்தம் கேட்டதும் நீ விழித்ததும் உண்மைதானே. அப்படியானால் நேற்றைய நேரம் உன் வீட்டில் துர்கையானவள் உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றாள். நேற்று இரவானது உன்னுடைய இல்லத்தில் நின்று அவை அதனை செய்துவிட நினைத்து விட்டாள். உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய ஆத்மாவை, ஒரு தீய விஷயத்தை, ஒரு தீமையான எதிர்மறையான எண்ணங்களை அழித்துவிட துர்க்கையானவள் முடிவெடுத்து அவர்களை ஒழித்த நேரம் அது சாதாரணமாக முடிந்து விடவில்லை. ஒரு எதிர்மறையான விஷயம், எதிர்மறைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னுடைய வீட்டு வாசலில் நின்று அதிகப்படியாக வலுப்பெற்று நிற்கிறது என்றால் அதற்கு உன்னுடைய எண்ணங்களும் ஒரு காரணம் என்பதுதான் உண்மை. நீ யோசிக்கின்ற விஷயங்களும் நீ எப்படி ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொள்கிறாய் என்பதும் சேர்ந்து உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உன் வீட்டு வாசலில் எதிர்மறைகள் அதிகமாக இருப்பதினால்தான் இவர்கள் சற்றென்று அங்கே நுழைந்திருக்கிறது, சற்றென்று அங்கே பிரச்சனைகளை உருவாக்க நேரத்தை வகுத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு சாயப்பா துணை இருக்கின்றார் என்பது அவர்களுக்கு தெரிந்த விஷயம். அதனால்தான் அவர்கள் முழுமையாக உன் இல்லத்திற்குள் முன்பே வரவில்லை. நேற்று இரவு அவர்கள் எல்லோரும் உறங்கி விட்ட பிறகு நம் காரியத்தை அரங்கேற்றி விடலாம் என்று நினைத்த நேரம் நாம் நினைத்தது போல எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நினைத்த நேரம் துர்க்கை அம்மன் நேற்று வருவார்கள் என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். தீமைகளை எல்லாம் அழித்துவிட வேண்டும் என்று ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய நாளில் இப்படி ஒரு விஷயம் உன் வீட்டு வாசல் நடக்கும் பொழுது அதற்கு ஒரு பொழுதும் அவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டார்கள். ஒரு பொழுதும் அவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள். உன்னை சுற்றி என்ன நடந்தது, உன்னை தேடி என்ன விஷயம் வந்தது, இது என்னவாக உன் வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். துர்க்கை அம்மன் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு அவளை நாட்டத்தை கேட்கவா வேண்டும்? எதிர்மறையான விஷயங்களையும் ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய நேரமாக அந்த நேரம் மாறி இருந்தது. அப்படியானால் சற்றென்று அந்த தீமையை தேவையானவள் அழித்த நேரம் அவளுடைய ஆக்ரோஷமான அந்த ஒரு அடியினால் அந்த எதிர்மறையான விஷயம் மண்ணோடு மண்ணாக புதைந்து போனது. அப்பொழுது கேட்ட அந்த சத்தத்தில் தான் என் குழந்தை நீ கண் விழித்த வார்த்தை. இப்படி ஒரு விஷயத்தை உனக்கு என்னவென்று நான் எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை நீ முழுமையாக என்னவென்று கேட்டு நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நேரம் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நீ உன்னை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் எடுத்துச் சொல்கிறது என்பதனையும் மறந்து விடாதே. ஏனென்றால் எப்பொழுதுமே தெய்வம் நம்மை காப்பாற்ற வருமா என்று கேட்டால் அதற்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் உனக்கு ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை ஒரு பிரச்சனை வந்துவிட்ட பிறகு மீண்டும் அது போன்ற பிரச்சனையில் சிக்கி தவிர்க்கக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் எப்பொழுதுமே உன் வீட்டு வாசலில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அரங்கேற்றும் பொழுது அதை நீ எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? என்னால் உனக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதனால் இந்த நிலையை சரியாக பயன்படுத்தி எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பாவின் அன்பினை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நல்லபடியாக உன்னுடைய எதிரிகளை எல்லாம் எதிர்கொண்டு வாழ வேண்டும். துர்க்கை அம்மன் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு அங்கு இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே இருக்கின்றது. நீ இவர்கள் இதை அழித்து கொண்டிருக்கும் பொழுது, இதை உன் இல்லத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் பொழுது, நீ உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை சந்தித்து, அதாவது நமக்கு நடக்காது, நமக்கு கிடைக்காது, நமக்கு எல்லாம் எங்கே நல்லது நடக்கும், நாம் எல்லாம் எங்கே சந்தோஷமாக இருக்கப் போகிறோம் என்பது போன்ற எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் கொண்டு உன்னுடைய நல்ல வாழ்க்கையை நீயாகவே தொலைத்து விடக்கூடாது. உனக்கென்று நான் தருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இதை உன்னோடு எப்பொழுதும் அப்பா நான் வரும்பொழுது இவை அத்தனையும் உனக்கு என்னவென்று சரியாக சொல்லித்தரும்.
என்னவென்றும் ஏதுவென்றும் கவனமாக சொல்லித்தரும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்குள் இந்த வாழ்க்கை நிச்சயமான வெற்றியை உறுதிப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான தீய விஷயங்கள் நம்மை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது என்றால் அங்கு எதிர்காலம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடும். உனக்கான எதிர்காலம் மிகப்பெரிய வேதனையை சந்தித்து நிற்கும். இதற்கு மேலும் என்ன செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை பிதுங்கி போய்விடுவாய். அதனால்தான் அப்பா உனக்கு எப்பொழுதுமே சொல்ல நினைக்கின்ற விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் உடனே நீ மனம் பதறி விடாதே. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா உனக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு புரியத்தான் போகிறது. இப்பொழுது இந்த விஷயத்தை நான் சொல்லி நீ கேட்க வேண்டும் என்று இருக்கிறதல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களும் உனக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று இனி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. எதையுமே தொலைக்காமல் எதையுமே இழக்காமல் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கே உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இனிமே நல்ல வழிப்படுத்த வேண்டும். உன் வீட்டிற்குள் கேட்கின்ற சத்தங்களும் உன் வீட்டிற்குள் எழுகின்ற யுத்தங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை கலைத்து உனக்கு நல்லதை நடத்துவதற்காகத்தான் வருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையின் சந்தர்ப்பங்களை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வருகிறது என்பதனையும் நீ மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.